ரெண்டரை சென்ட் இடத்துல ஒரு லோ பட்ஜெட் வீடு ஒன்று சேல்ஸ் கொண்டு வந்துருக்குறோம். வடக்கு வாசல் வீடு. அதுவும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கம்மி பண்ணுறதுக்காக உங்களுக்கு ஹாலோ பிளாக்லேயே கொடுத்துருக்குறாங்க. நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் ரொம்பவே ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு வீடு ஒன்று சேல்ஸ் கொண்டு வந்துருக்குறோம். இந்த வீடு எங்கே இருக்குது, எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன லொக்கேஷன், அதே மாதிரி எதில் கட்டினது, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, நீளம் அகலம் எவ்வளவு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வந்து அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் பெல் பட்டனை ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அது சுற்றுலாக்கூடிய புதிய வீடுகளை பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு ஒன்று சேல்ஸ் கொண்டு வந்துக்கிறோம். வடக்கு வாசல் வீடுங்க. நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு எலிவேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி சுற்றி குடியிருப்புகள் நிறைஞ்ச ஏரியா தான். வீட்டுக்குள்ளே மெயினான ப்ளஸ் பாயிண்டே பார்த்தீங்கன்னா பெரிய ஹால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி மெயின் டோரை திறந்து உங்களுக்கு உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நல்லா கார் பார்க்கிங் நிறுத்துற அளவுக்கு கார் போர்ட்டிகோ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இருபதுக்கு ஐம்பத்தஞ்சுங்கிற சைஸில் வீட்டோட நீளமும் அகலமும் அமைஞ்சிருக்குதுங்க. நிலத்தட்டி போர் வசதி எல்லாம் வந்துருங்க. வீட்டோட மூணு பக்கம் செவர்லையுமே உங்களுக்கு வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. ஜன்னல் கதவு எல்லாத்துக்குமே உங்களுக்கு கிரானைட் ஃபினிஷிங் பார்டர் கொடுத்துருக்காங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட ரைட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த சின்ன சின்ன ஒர்க் தான் இருக்குதுங்க. ஃபிட்டிங்ஸ் மாட்ட வேண்டிய ஒர்க் மட்டும் தான் இருக்குது. மற்ற எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. மெயினான ஒர்க்கு சிவில் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிச்சு. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே மெயினாக பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்க சைஸில் ஹால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் வால் பெயிண்டிங்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதெல்லாம் உங்களுக்கு தேக்கிலே வந்துடும். அதே மாதிரி கிச்சன் கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனுங்க. பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் பெரிய சைஸ் கிச்சன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிரானைட் ஃபினிஷிங், செல்ஃப் ஒர்க் அப்படின்ட்டு எல்லாமே ஏகப்பட்ட செல்ஃப் ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு எட்டுங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் மாற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு டூ பிஹெச்கே வீடு. செகண்டரி பெட்ரூம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்டரி பெட்ரூமில் பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோட இந்த வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குதுங்க. இந்த வீடு கரெக்டான லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் நெருப்பெரிச்சல் அறுத்துக்கக்கூடிய வாவிப்பாளையங்க. வாவிப்பாளையம் நெருப்பெரிச்சல் எங்கேயும் தெரியும், பத்திர ஆஃபீஸ் இருக்கக்கூடிய ஏரியா தான் நெருப்பெரிச்சல். நெருப்பெரிச்சல் அடுத்து இருக்கக்கூடிய வாவிப்பாளையம் பக்கத்தில் வாரணாசி பாலத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தம் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். ரெண்டு நம்பர் மறக்காமல் கால் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்ம பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸ் நீங்கள் உடனுக்குடன் ரெகுலராக பார்க்க முடியும். உங்கள் பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.